Hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி வந்துருக்கிறோம். மூணு ஹெச்பி மோட்ரு ஓகேங்களா. பாலமுருகன் அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுக்குறோங்க. பைபேசில் யூடிஎல் ஓகேங்களா. நம்மளோட ஆறு பேனல் போட்டுங்கிறாங்க, ஐநூற்றி நாற்பது வாட்ஸு. அவர் பார்த்தீங்கன்னா இங்கே எலக்ட்ரிஷனாக இருக்க அப்படி அண்ணா வந்து சப்ஸ்கிரைபர் ஓகேங்களா. நம்ம வீடியோலாம் பார்த்துனுக்குற அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு. காலைல ஒரு ஒம்பது மணிக்கு வந்து லேட் ஆகிடுச்சு. அதனால் இப்போ தான் வந்து ஃபிட் பண்ணி இறக்க போகிறோங்க. இப்போ எவ்வளோ டைம்? ஒரு ரெண்டு மணியா? ரெண்டு மணி ஆகிடுச்சு ஓகேங்களா. இப்போ தான் மோட்டர் இறக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. விவசாயிகளை யாருக்குன்னா ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயில் கூலிங்கு இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச்பி ஓகேங்களா. இது பைபேஸில் டயா வந்து பத்து இன்ச்சு டயா. இதெல்லாம் கருப்போஸ்தான் எடுத்துன்னுக்குறேங்க. போட்டு ஃபிட் பண்ணிக்குது. வெர்சல் பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது பம்ப் ஓகேங்களா. த்ரீ ஹெச்பி எழுபது மீட்டர் ஓகேங்களா. இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல, இறக்கி இப்போ டெஸ்டிங் பண்ணி பார்த்துட்டோம். பைபேசியல் இது அடிபடும். சேறு வருது, ஆஃப் பண்ணக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். போட்டாச்சு ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ் பிரச்சனை எண்பத்தி ரெண்டு ஓடுது, மேலாடி தண்ணிக்குது அண்ணாவுக்கு தான் ஓகேவாண்ணா. உங்கள் பேர் என்ன?
என் பேர் பாலமுருகன்.
பழமுறை என்ன வைக்க போகிறீங்க?
நாங்கள் ஆட்டு ஆட்டு பண்ணுறோம்.
ஆட்டு பண்ண வைக்க போகிறீங்களா? ஓகேவா. உங்கள் ஊர்?
துறையூர், கோவில்பட்டி பக்கத்தில் துறையூர்.
துறை துறையூர் ஓகேங்களா.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகேண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டுங்க பாருங்கள். வெயில் ஏற ஏற ஃபுல்லாக இதாகும். பைபேசியல் பேனல் போட்டுங்குது. பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது, ஆறு பேனல் போட்டுங்க, த்ரீ ஹெச்பி ஓகேங்களா. போட்டாச்சு ஓகேங்களா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் இங்கே வந்து இது ஓகேங்களா.
ஆ ஓகே.
சந்தோஷமா? பேனல் பாருங்கள், காங்கிரீட் போடுறோங்க ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி முடிச்சிட்டோம் ஓகேவா அண்ணாவுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா போடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அதிலே ஆன் பண்ணால் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிற மாதிரி போட்டுருந்துருக்கோம் ஓகேங்களா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து யார் வந்தாலும் ஆன் பண்ணால் போதிக்கும், இதில் வந்து ஆன் ஆகிக்கும் ஓகேங்களா. வோல்டேஜ் கம்மியானால் தண்ணி கம்மியாகும், வோல்டேஜ் அதிகமானால் அதிகமாக வரும் ஓகேங்களா. இருபத்தஞ்சாவது வருஷம் பம்பு அண்ணாவுக்கு போட்டுக்கிறோம் ஓகேவாண்ணா. அடுத்த சந்திக்கு வரையும் நான் உங்களுக்கு ஜெயமதேஷ். பாய்.